ஒரு பத்திரிகையாளர் கிறிஸ்டினோ ரொனால்டோவிடம் கேட்கிறார், நீங்கள் உலகத்திலேயே சிறந்த கால்பந்து வீரரா என்று. அதற்கு அவர், ஆமாம், நான் எப்போதுமே சிறந்த கால்பந்து வீரர்தான், இதில் என்ன சந்தேகம் என்று ரொனால்டோ கூறுகிறார். நண்பர்களே, இதுதான் ஆட்டிடியூட். மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவருக்கு அவர் மேல் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்ததால் தான் உலகிலேயே சிறந்த கால்பந்து வீரராக புகழ் பெற்றார். உங்களின் பாதை சிரமமாக இருக்கலாம், ஆனால் தன்னம்பிக்கை இருந்தால் உங்களது வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். கேரிவி என்பவர் கூறுகிறார், உங்கள் பலவீனத்தை பார்த்து நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்கள் திறனை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள் என்று. நீங்கள் எந்த விஷயத்தில் வலிமையாக இருக்கிறீர்களோ அதை மிகுதியாக பயன்படுத்துங்கள். ஏனென்றால் வெற்றியாளர்கள் அவர்களது பலவீனங்களை மறைப்பவர்கள் அல்ல, அவர்கள் தனது வலிமைகளை மேம்படுத்துபவர்கள். புரூஸ்லி கூறுகிறார், நான் எப்போதும் எனக்கே உண்மையாக இருப்பேன், மற்றவர்களை பார்த்து அதே போல் செயல்பட மாட்டேன் என்கிறார். அதாவது உங்களோட குரல், உங்களோட பார்வை, உங்களோட நம்பிக்கை, உங்களோட விடாமுயற்சியும் தான் உங்கள் வெற்றியை தீர்மானிக்கும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வெற்றியாளர் கூறுகிறார், நான் எவ்வளவு சாதனை செய்தாலும் என்னிடம் இன்னும் நிரூபிக்க நிறைய இருக்கின்றது என்று. ஆம், இதுதான் உண்மை. நீங்கள் எவ்வளவு தூரம் வெற்றியடைந்தாலும் அடுத்த இலக்கு இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் உங்கள் பயணம் பாதியிலே நின்றுவிடும். வாரன் பஃபெட் என்பவர் கூறுகிறார், நான் வெற்றி பெற்ற மனிதர்களை பார்த்து வியந்திருக்கிறேன். நானும் அவர்களைப் போல் ஆக வேண்டும் என்று அவர்களை ரோல் மாடலாக நான் எடுத்துக்கொண்டேன். ஆனால் திடீரென்று எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் ஏன் மற்றவர்களை ரோல் மாடலாக என் வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும்? நானே மற்றவர்களுக்கு ரோல் மாடலாக மாறுகிறேன் என்று நான் தீர்மானித்தேன். இப்போது பங்குச்சந்தையின் சக்கரவர்த்தி என்றால் அது வாரன் பஃபெட் தான் என்று என் பெயரை முழங்குகிறார்கள் என்று பெருமையுடன் அவர் கூறினார். ஜெஃப் பெசோஸ் கூறுகிறார், நீங்கள் எந்த புதிய விஷயம் செய்தாலும் உங்களுக்கு பல விமர்சனங்கள் வரதான் செய்யும். அந்த விமர்சனங்களை பார்த்து பயந்தால் உங்களால் ஒருபோதும் உங்கள் இலக்கை அடைய முடியாது என்று கூறுகிறார். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையில் சவால்கள் இல்லாவிட்டால் வாழ்க்கையை சலிப்படைந்துவிடும். அதனால் வாழ்க்கையில் பல சவால்களை மேற்கொள்ளுங்கள். அதுவே உங்கள் மனதை வலிமையாக மாற்றும். வெற்றி பெற வேண்டும் என்றால் நமக்கு லக் இருக்க வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் அது தவறு. வெற்றி என்பது நம்பிக்கையும் விடாமுயற்சியும் சார்ந்தது என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி பெற நீங்கள் தினமும் தொய்வின்றி உழைக்க வேண்டும். அந்த உழைப்பு தான் உங்களை வெற்றியாளனாக மாற்றும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் வடிவமைக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை நீங்களே வடிவமைக்கும் கலைப்பணி. உங்கள் கனவுகளை பின்தொடருங்கள். உங்கள் மனவலிமையை மேம்படுத்துங்கள். உங்கள் எல்லைகளை வேறு யாரும் நிர்ணயிக்க விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்களுடையது. அதை வெற்றியாக்குவது உங்கள் கையில்தான் உள்ளது என்பதை உங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தைரியமான முடிவை இன்றே எடுங்கள். உங்கள் கனவுகளை பின்தொடருங்கள். முதல் அடியை எடுத்து வையுங்கள். வெற்றி நிச்சயம். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.